ஸ்ரீரங்கம் சித்திரை வீதியில் நடைபெறும் கோலப் போட்டியில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு Red Cross chairman Rotarian doctor K. Srinivasan அழைக்கிறார்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு சிறப்பு பேருந்துகளின் இயக்கம் தொடங்கியது. வழக்கமான பேருந்துகளுடன் 10,245 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நவீன். Over to you Naveen.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வரும் புதன்கிழமை முதல் கொண்டாடப்படுகிறது. அதாவது பொங்கல் பண்டிகை புதன், வியாழன், வெள்ளி மற்றும் சனி, ஞாயிறு என வார விடுமுறை என தொடர்ந்து 5 நாட்கள் விடுமுறையின் காரணமாக ஏராளமான பொதுமக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாட திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில இந்த பொதுமக்களின் வசதிக்காக சென்னையிலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு இன்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அதாவது சென்னையிலிருந்து வழக்கமாக இயக்கப்படும் 2092 பேருந்துகளுடன் கூடுதலாக 1050 பேருந்துகள் இன்றைய தினம் இயக்கப்படுகிறது. சென்னை கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், கோயம்பேடு பேருந்து நிலையம், மாதவரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இதற்காக ஏராளமான பேருந்துகள் தென் மாவட்டத்திலிருந்து இந்த பேருந்து நிலையங்களுக்கு வருகை தந்திருக்கின்றன. இன்று மாலை முதல் பேருந்துகளின் இயக்கம் தொடங்குகிறது. அதாவது பயணிகளின் வருகைக்கேற்ப இந்த பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல டிக்கெட் கவுண்டர்கள்ல டிக்கெட் முன்பதிவு இன்று முதல் தொடங்கி இருக்கிறது. அதாவது இந்த சிறப்பு பேருந்துகள் 6 நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கின்றன. இதற்காக பேருந்து நிலையங்களில் இருக்கக்கூடிய டிக்கெட் கவுண்டர்களில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் வசதி இன்று முதல் தொடங்கப்பட்டிருக்கிறது. பயணிகள் இந்த பேருந்து நிலையத்திற்கு டிக்கெட்டை முன்பதிவு செய்து தங்களுக்கான பேருந்துகளில் ஏறி அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்லலாம் என அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக ஆன்லைன் முன்பதிவு இருக்கக்கூடிய சூழ்நிலையில டிக்கெட் கவுண்டர்களும் தற்போது முன்பதிவு என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது. இதற்காக தென் மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பேருந்துகள் தற்போது தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. கடந்த வருடத்துல 8 லட்சம் பயணிகள் பேருந்துகள் மூலமாக தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்றிருந்த நிலையில இந்த வருடம் 11 லட்சம் பொதுமக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக பேருந்துகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்று மாலை முதல் ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி நவீன்.
ஸ்ரீரங்கம் சித்திரை வீதியில் நடைபெறும் கோலப் போட்டியில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு Red Cross chairman Rotarian doctor K. Srinivasan அழைக்கிறார்.